எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கொண்ட அந்த ஒரு விஷயம் என்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க, நம்ம குரு கணக்கன்பட்டி பழனிசுவாமிகள் ஐயா நிறைய அற்புதங்களும் அதிசயமும் ஒவ்வொருத்தருக்கும் எங்களுக்கு பண்ணுறாருங்க அப்படின்னு. ஆனால் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து மற்ற மக்களுக்கும் பக்தர்களுக்கும் தெரிய வைக்கணும்னு நினைக்கிறீங்க, தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. அதற்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இது. நம்ம கணக்கன்பட்டி பழனிசுவாமிகள் ஐயா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் அவர் நிகழ்த்துறாரு. அப்படி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் பகிர்ந்துக்கணும், மற்ற மக்களுக்கும் மற்ற பக்தர்களுக்கும் தெரியப்படுத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்காக நான் அதை சொல்லலான் இருக்கேன். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் நான் சொல்லக்கூடிய தொலைபேசி எண்ணில் பகிர்ந்துக்கிட்டால் போதும். நீங்கள் பகிர்ந்துக்கிட்ட விஷயத்தை நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே உங்களுக்காக நான் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லலான் இருக்கேன். உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை சொல்லி நான் வந்து உங்களுடைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் சொல்லலான் இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, விருப்பம் உள்ளவர்கள் மட்டும், அதாவது உங்களுக்கு நடந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் பகிர்ந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் நான் சொல்லக்கூடிய தொலைபேசி எண்ணில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய நம்பர் 9193437777. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 9193437777. இந்த நம்பரில் நீங்கள் உங்களுக்கு ஐயா நிகழ்த்தின அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் சொல்லலாம்.